இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். ஆகஸ்ட் 6 முதல் 3 நாட்கள் ஆன்லைன் மூலியமாக how to identify a buyer or market, அதாவது இறக்குமதியாளரை எப்படி கண்டுபிடிக்குது அப்படின்ற ஒரு ஆன்லைன் வகுப்பு நடைபெற இருக்குது. இது வந்து லைவ் கிளாஸ் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற நேரத்தில் இதை ஒரு வீடியோ லெசனாக அக்சஸ் பண்ணிக்க முடியும். அதே நேரத்தில் இந்த 3 நாள் கோர்ஸில் நீங்கள் கம்ப்ளீட்டாக ப்ராடக்ட் செலெக்ஷன்லேருந்து பையர் ஐடென்டிஃபிகேஷன்லேருந்து பையர் ஐடென்டிஃபிகேஷனில் நாம் பண்ணக்கூடிய தவறுகள், அதை எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படின்றத பற்றி முழுமையாக கற்றுப்பீங்க. மேலும் விவரம் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த கிளாஸில் என்ரோல் ஆகணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு பிஐ அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதாவது buyer identification அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிச்சி விடுவாங்க. பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் என்ரோல் ஆகிக்கலாம். குறைந்த முதலீடு அதிக லாபத்தில் ஏற்றுமதி பண்ண வாய்ப்புள்ள பொருட்களோட சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி எத்திக்கல் ஆர் சஸ்டைனபிள் டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்ற தலைப்பில் என்னென்ன பொருட்களை நாம் ஏற்றுமதி பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது 30லேருந்து 50% அளவுக்கு ப்ராஃபிட் மார்ஜின் இருக்க மாதிரியான பொருட்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கார்ஃப்ஸ். இது வந்து லேடிஸ் யூஸ் பண்ணக்கூடிய ஹேண்ட்லூம் காட்டன் ஸ்கார்ஃப்ஸ்க்கு வந்து நல்ல விலை கிடைக்கும். என்றைக்குமே வந்து கையால் செய்யப்பட்ட பொருட்களுக்கு உலகத்தில் பல நாடுகளில் பெரிய மதிப்பு இருக்குது. மிஷின் ப்ரொடக்ஷனை விட கையில் செய்யப்பட்டது அப்படின்னா அதில் சில டேமேஜஸ் இருந்தாலும் பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இல்லாட்டாலும் அந்த கை வேலைப்பாடுக்கு ஒரு மதிப்பு இன்றைக்கும் இருக்குது. அதனால் ஹேண்ட்லூம் காட்டன் ஸ்கார்ஃப்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல விலை கிடைக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோல்ஸ், சால்வை மாதிரியான பொருட்கள், நேச்சுரலி டைடு ஸ்டோல்ஸ். இப்போ நம்ம நிறைய ஆர்டிஃபிஷியல் கெமிக்கல் கலரிங் ஏஜென்ட் தான் வந்து சாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஃப்ரூட்ஸ்லேருந்தும் வெஜிடபிள்ஸ்லேருந்தும் எடுக்கப்பட்ட நேச்சுரல் கலர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த கலரை கொண்டு நாம் சாயமேற்றி ஒரு பொருளை தயாரித்தோம்னா அதுக்கு நல்ல மதிப்பு. குறிப்பாக இந்த ஸ்டோல்ஸ் ஷால்ஸ்க்கெலாம் வந்து நேச்சுரல் கலர் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல மதிப்பு உண்டு, நல்ல ப்ரைஸும் கிடைக்கும். அதுக்கடுத்து துணியினால் செய்யப்பட்ட சின்ன சின்ன பேக்ஸ், இந்த ஹேண்ட்பேக் மாதிரி அல்லது ஒரு ஷாப்பிங் பேக் மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்களை வைக்கிறதுக்கான பேக் வந்து நாம் பண்ணலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குஷன் கவர்ஸ், குறிப்பாக இந்த பிளாக் பிரிண்டட் குஷன் கவர்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு சின்ன ஒரு பிளாக் பிரிண்ட் வந்து பண்ணியிருப்போம் அதில் சென்டரில். ஸோ அது பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கிறதுனால அதுக்கு ஒரு மதிப்பு உண்டு. இந்த பிளாக் பிரிண்டிங் அப்படின்றது வந்து கையினால் செய்யப்படுறது. இங்கே நீங்கள் அதை ரொம்ப கவனமாக பார்க்கணும். மிஷின் பிரிண்ட் கிடையாது. கையினால் அந்த அலைன்மெண்ட்டை பார்த்து கரெக்டாக பிரிண்ட் பண்ணக்கூடிய ஒரு பிரிண்ட்டு தான் இந்த பிளாக் பிரிண்ட் அப்படின்றது. ஸோ அப்படி பண்ணப்பட்ட கையினால் பிரிண்ட் பண்ணப்பட்ட இந்த குஷன் கவர்ஸ்க்கு நல்ல மதிப்பு உண்டு. இந்த குஷன் கவர்ஸ் ஐடியாஸ்லாம் பார்த்தீங்கன்னா எட்ஸியில் போய் பாருங்கள். எட்ஸியில் போயிட்டு இந்த குஷன் கவர்ஸ் அப்படின்னு சொல்லி பிளாக் பிரிண்டட் குஷன் கவர்ஸ்னு சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய பிரிண்டிங் இமேஜஸ் வரும். ஸோ அந்த இமேஜிலேருந்து நீங்கள் ஏதாவது ஒரு ஐடியா எடுத்துக்கலாம். ஓகே, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எம்ப்ராய்டரி கிளச்சஸ், இது வந்து ஒரு சின்ன பர்ஸு மாதிரி இருக்கும். அந்த பர்ஸில் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதை கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக ஜெய்ப்பூரில் இந்த மாதிரி கிளச்சஸ்லாம் வந்து நிறைய கிடைக்கும். ஸோ அங்கேருந்து வாங்கி கூட ஏற்றுமதி பண்ணலாம். அதுக்கடுத்து நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு பொருள், அதாவது யூஸ் பண்ண ஃபேப்ரிக்கிலேருந்து ஒரு பொருளை தயாரித்து நாம் அதை ஏற்றுமதி பண்ணோம்னா அதுக்கு நல்ல விலை கிடைக்குது. இப்போது யூஸ்டு ஜீன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வாங்கி அதை வந்து சின்ன சின்ன பேக் மாதிரி தைக்கிறாங்க. அதில் வந்து ஏதோ ஒரு இந்த குஷன் கவர் மாதிரி ரெடி பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள், ஒரு பில்லோ கவர் ரெடி பண்ணுறது, ஒரு பேக் தைக்கிறது, இந்த மாதிரி பண்ணும்போது அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு உண்டு. இது ஜீன்ஸ் மட்டும் இல்லை, யூஸ் பண்ண எந்த ஒரு பொருளையும் வந்து அதை இன்னொரு பொருளாக மாற்றி கொண்டு வந்தோம் அப்படின்னா அதுக்கு நல்ல விலை உண்டு. இந்த மாதிரி யூஸ் பண்ண பொருளை வாங்கும்போது நமக்கு ஆல்மோஸ்ட் ஜீரோ காஸ்ட்லேயே கிடைக்கும், இல்லாட்டா ரொம்ப ரொம்ப குறைவான காஸ்ட்டில் கிடைக்கும். ஸோ நமக்கு ரா மெட்டீரியல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் அதே நேரத்தில் அதில் கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகம். ஓகே, ஸோ இந்த மாதிரி பொருட்களெல்லாம் வந்து நாம் ஏற்றுமதி செய்கிறதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் அதிகபட்சமாக 1 லட்ச ரூபாய். ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக 50% மற்றும் அதற்கு மேலே கூட சில பொருட்களுக்கு கிடைக்கலாம். எல்லாமே வந்து க்ரியேட்டிவிட்டி தான். ஸோ நம்ம எந்த அளவுக்கு பொருளில் ஒரு அட்ராக்ஷனை ரெடி பண்ணுறோமோ, பார்க்குறதுக்கு ஒரு அழகை கூட்டுறோமோ, அதுக்கு ஏற்றபடி நம்ம அவனோட விலையும் கூட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.